தமிழகம் முழுவதும் கோடை காலத்தில் தடையின்றி குடிநீர் வழங்குவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். அணைகளில் இருப்பில் உள்ள நீரை சிக்கனமாக பயன்படுத்தியும் தடையின்றி மின்சாரம் வழங்கி நீரேற்று நிலையங்கள் மூலம் குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது தடையின்றி குடிநீர் வழங்க அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் நேரு, ஐ. பெரியசாமி, தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, மின்சாரத்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை உள்ளிட்ட துறைகளின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். அப்போது பேசிய ஸ்டாலின், கோடை காலத்தில் அதிகப்படியான வெப்பம், குடிநீர் தேவை என்ற இரண்டு நெருக்கடிகள் ஏற்படும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் அதிக மழை பொழிந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போதிலும் மேற்கு மாவட்டங்கள் குறைந்த அளவே மழை பெய்வதாக குறிப்பிட்டார். வரும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் குறைவான மழை அளவே இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். எனவே தற்போது அணைகளில் உள்ள நீரை சிக்கனமாக பயன்படுத்தி அடுத்த 2 மாதங்களுக்கு குடிநீர் தேவையை நிறைவு செய்ய வேண்டிய கடினமான சூழ்நிலையில் உள்ளதாக கூறிய அவர், இதற்கு அனைத்து துறை அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மின் பற்றாக்குறை இல்லாமல் குடிநீரேற்று நிலையங்கள் மூலமும் லாரிகள் மூலமும் மக்களுக்கு தண்ணீர் கிடைப்பதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
ஆழ்துளை கிணறுகள் வறண்டு கிடக்கின்றன. இவற்றுக்கு பதிலாக வேறு குடிநீர் ஆதாரங்களில் இருந்தோ அல்லது லாரிகள் மூலம் மக்களுக்கு குடிநீர் கிடைக்கப்பெறுவது உறுதி செய்யப்பட வேண்டும். நமது மாநிலம் இத்தகைய குடிநீர் பற்றாக்குறை சூழலை சந்திப்பதால் அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து சிறப்பாக செயல்பட்டு அடுத்த 2 மாதங்களில் இந்த பற்றாக்குறையால் நமது மக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கோடை காலத்தில் தண்ணீரின் தேவையும் அதிகம். கோடையில் தண்ணீர் கிடைப்பது குறைவு. இதனை மனதில் வைத்து மக்களுக்காக அனைத்து துறையும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.